om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என் கரங்களை தொட்ட உன்னை ஆசீர்வதித்து உனக்கானதை உன் கரங்களில் கொடுக்கப் போகிறேன். வரும் செவ்வாய்க்கிழமைக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்ததை, உன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த விஷயத்தை உன்னிடம் அன்பாக கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என் செல்வமே. உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களிடமே போய் அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. ஏனெனில் அன்பு பெரிதுதான் என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிதல்லவா? நீ எப்போதும் தன்மானத்தையும் கௌரவத்தையும் விட்டு கொடுக்காத ஆளாக, நல்ல பிள்ளையாக உன்னுடைய வேலைகளை செய்தால் போதும். உனக்கு அன்பை கொடுக்காதவர்களும் அவமரியாதை செய்பவர்களும் தானாகவே உன்னை தேடி வந்து உன்னை உனக்கானதை செய்து முடிப்பார்கள் என் செல்வமே. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் நீ பேசாதே. உன் வார்த்தைகளை காட்டிலும் உன் அமைதிதான் உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஏற்கனவே நீ வாழ்ந்த சூழ்நிலையை மட்டும் மறவாதே என் செல்வமே. வாழ்க்கை பயணத்தில் மற்றவர்கள் உன்னை பற்றி விமர்சனம் செய்வது சரியாக இருந்தால் திருத்திவிட்டு நகர்ந்து போய்கொண்டே இரு. அவர்கள் வேண்டுமென்றே உன்னை விமர்சனம் செய்து தவறாக சித்தரிக்கிறார்கள் என நீ நினைத்தால் பதிலேதும் பேசாமல் அவர்களை பார்த்து சிரித்து கொண்டே நகர்ந்து போய்விடு என் செல்வமே. தகுதியற்றவர்களுக்கு நீ ஏன் பதில் சொல்லி உன்னுடைய தரத்தை குறைத்து கொள்ள வேண்டும்? மலை போல அறிவிருந்தாலும் அது உன் பொறுமைக்கு ஈடாகாது. கடலளவு பணம் இருந்தாலும் அது உண்மையான அன்பான குணத்திற்கு ஈடாகாது. எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நல்லதாய் முடித்து கொடுப்பேன் என உன் அப்பன் murugan என்னை நம்பு. யாரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாக வாழவும் கூடாது. நமக்கு கிடைத்ததே போதும் என்ற வாழ்க்கைதானே சிறப்பானது. பார்வையால் உனக்கு இந்த உலகம் அழகானதாக தெரியலாம். ஆனால் பழகி பார்த்தால்தானே இந்த உலகம் எவ்வளவு போலியானது என்பது உனக்கு புரிய வரும். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கூட நீ பொறுமையை கடைபிடிக்கிறாய் என்றால் நிச்சயம் நீ உண்மையான வெற்றியாளனாக மாறிவிடுவலாம். அந்த பக்குவத்தை மட்டும் உனக்குள் வளர்த்துக்கொள் என் செல்வமே. எத்தனை முறை மனிதர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள், உனக்கு துரோகம் செய்கிறார்கள், நீ அறியாமலேயே உன் புறமுதுகில் குத்துகிறார்கள் என பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். யார் எப்படி இருந்தாலும் நீ ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே என் செல்வமே. அவரவர் செய்த தவறுக்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நேர்மையோடு வாழ நினைக்கும் நீ ஒருபோதும் தோற்று போகவோ வீழ்ந்து போகவோ நான் விட்டுவிட மாட்டேன். எல்லா ஏமாற்றங்களிலும் துரோகங்களிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. உன்னை மதிக்கும் மனிதர்களிடத்தில் நீ மரியாதையாக பணிந்து நடந்து கொள். உன்னை மதிக்காத மனிதர்களிடத்தில் நீ துணிந்து தைரியமாய் எதிர்த்து பேசு. அதில் எந்த தவறும் இல்லை. உன்னால் மற்றவர்களுக்கு உதவ முடியாவிட்டாலும் கூட யாருக்கும் கடுகளவு கூட தீங்கு செய்துவிடாதே என் செல்வமே.
ஏனெனில் மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலைதான். நீ யாருக்காவது தீங்கு செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு வாழ்நாள் வீணாகிவிடக் கூடாதல்லவா? அதற்காக தான் சொல்கிறேன். மரணம் ஒரு முறைதான் கொல்லும். ஆனால் மனக்கவலை என்பது வாழ்நாள் முழுவதும் நொடிக்கு நொடி கொன்றுவிடும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் இளமை கழிந்து முதுமை கூடிக்கொண்டே இருக்கிறதா? கவலைப்படாதே. செய்ய வேண்டியதையெல்லாம் காலத்திலேயே செய்துவிடு. உன் கைகளில் காலமில்லை, காலத்தின் கையில்தான் நீ இருக்கிறாய். முடியும் வரை முயற்சி செய் செல்வமே. உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை உனக்கான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களிலிருந்து மனிதர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், என்ன குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்களது செயல் மற்றவர்களுக்கு நன்மைகளை தருகிறதா தீமைகளை தருகிறதா என எல்லாவற்றையும் புரிந்து கற்றுக்கொள். எதிர்காலத்தில் நீ எப்படிப்பட்ட ஆளாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும், அதன் மூலமாக உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதையெல்லாம் இப்போதே திட்டம் போட்டு கனவு காண ஆரம்பித்து விடு. ஆனால் இன்றைய பொழுதை மட்டும் நீ மகிழ்ச்சியாக வாழப்பார் என் செல்வமே. கடந்த காலத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டும் எதிர்காலத்தை நினைத்து கனவு கண்டு கொண்டும் நிகழ்காலத்தில் நிம்மதியாய் வாழ வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இந்த நிகழ்காலத்தில் உனக்காக நான் எவ்வளவோ விஷயங்களை படைத்திருக்கிறேன். அத்தனையையும் நீதானே புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கடந்து போகும் என்பதை நம்பு. நீ நினைத்தது உடனே நடந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள் என் செல்வமே. தாமதமாக கிடைக்கும் விஷயங்களெல்லாம் நிச்சயம் தரமானதாகவே இருக்கும் என்பதை புரிந்து அதை ஏற்றுக்கொள்ளவும் தயாராகு. ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கு செல்வமும் சொத்தும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதற்கு பதிலாக அவர்களுக்கு உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுத்தாலே அவர்கள் வாழ்வில் தனக்கு தேவையானதை சேர்த்து வாழ்க்கையில் வெற்றியையும் பெற்றுக்கொள்வார்கள். அவரவர் பெறும் வெற்றிதான் அவர்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கும். அவர்களுக்கு அதற்கான அருமை பெருமையையும் உணர்த்தும் என் செல்வமே. நீ யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். அப்படி ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்க நேரிடும். எப்போதும் புத்திசாலிகளைப் போல சிந்தனை செய். ஆனால் மனதில் அத்தனையையும் வைத்துக்கொண்டு வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் சாதாரண நபரைப் போல நீ பேச வேண்டும். மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உன்னை நல்லவன் என்று மற்றவர்கள் சொல்வார்கள் என்று நீ நினைத்தால் அந்த பெயர் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. நல்ல விஷயங்களை பரிந்துரை செய்யக்கூடிய ஆளாக நீ இருக்கப்பார். நீ உழைப்பது என்பது சந்தோஷமாய் நிம்மதியாய் நலமாய் வாழ்வதற்கு தானே தவிர கஷ்டப்பட்டு உழைத்து மன அழுத்தத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல. மன அழுத்தத்தினால் நீயே உன்னை அழித்து கொள்ளாமல் தேவையான விஷயங்களில் ஓய்வு எடுத்துக்கொண்டு தேவையான விஷயங்களை முன்னேற்றத்தை வரவழைப்பதற்காக செய்து கொண்டிரு. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோடு செய்தால் வெற்றி தானாக உன்னை தேடி வந்துவிடும். துன்பங்களுக்கு இடையில்தானே வாய்ப்புகளும் ஒளிந்திருக்கிறது.
தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படை நற்குணம் தனக்குத்தானே உண்மையாய் இருப்பது. நீ முதலில் உனக்கு உண்மையாயிரு, அப்புறமாய் உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்களுக்கு நீ உண்மையாய் நடந்து காட்டு. வெற்றி என்பது முடிவும் கிடையாது, தோல்வி என்பது வீழ்ச்சியும் கிடையாது. இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டானது தானே. உன்னுடைய அன்பின் தன்மைக்கு ஏற்றபடியே உன் செயல்கள் அமையட்டும். உன் செயல்களுக்கு ஏற்றபடியே உன் வாழ்க்கை அமையட்டும். மற்றவர்களால் முடியாததை செய்து காட்டுவது தானே திறமை. திறமையால் முடியாததை செய்து காட்டுவது மேதாவித்தனம். உன்னுடைய திறமைகளையும் தகுதிகளையும் அதிகப்படுத்தி கொண்டு எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெற்ற ஆளாக நீ மாறு. கற்றவர்களிடம் கற்பதை விட இப்போது யார் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த புதுயுக மாற்றத்தில் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளும் சக்தி படைத்தவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களிடம் போய் நீ கற்றுக்கொண்டால்தான் அது சரியாக இருக்கும். ஏனெனில் ஏற்கனவே கற்றுக்கொண்டவர்கள் பழைய காலத்திலேயே இருப்பார்கள். இப்போது இந்த நிகழ்காலத்தில் விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உருவாக்க தயாரானவர்களாய் இருப்பார்கள். அதனால்தான் இப்பொழுது கற்றுக்கொள்பவர்களிடம் நீ போய் கற்றுக்கொள் என சொல்கிறேன். எந்த ஏற்றத்துக்கும் இரக்கம் உண்டு, எந்த துன்பத்திற்கும் இறுதியும் உண்டு, எல்லா முயற்சிக்கும் பலனும் உண்டு என்பதை நீ மறவாதே என் செல்வமே. உன் துன்பங்களுக்கெல்லாம் முடிவை கொடுத்து உன் முயற்சிகளுக்கெல்லாம் நான் பலனை கொடுக்கப் போகிறேன். யார் தவறு செய்தாலும் அது மன்னிக்கப்படக்கூடியவைதான். ஆனால் அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். யாராவது தான் தவறு செய்துவிட்டேன் என உன்னிடம் வந்து மண்டியிட்டு நின்றால் அதை மன்னிக்க ஒருபோதும் மறுக்காதே. உன்னை பற்றி குறை சொல்பவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கு தயாராக இரு. உன் மனம் ஆசைப்படும் விஷயத்தை எல்லாம் மகிழ்வோடும் மனநிறைவோடும் நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். om muruga.